தாங்கள் யாரோ? என்ன
நான் ஒரு ஏழை ஐயா. இதோ இருக்கும் என்னுடைய தாரம் என் வாழ்க்கை துணைவியை விலை கூறுகின்றேன். யாராவது வாங்க மனமிருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள்.
கட்டின மனைவியே விலை போடுறிய, இது என்ன நியாயம்?
ஆமையா, சரி ஐயா. விதி என்பது இரண்டெழுத்து, சரி என்பது இரண்டெழுத்து. இந்த விதியும் சரியும் இணைந்து விட்டால் எத்தனையோ பேரை மாற்றி அமைத்திருக்கிறது.
உனக்கு என்ன கஷ்டம் நேர்ந்தது?
மாமுனி கடனுக்காக மனைவியை விற்ற விற்க வந்த பாவி.
அப்படியா?
ஆம்,
ஆ,
அதற்காக
எவ்வளோ?
ஆயிரத்தி எட்டு வராகம் பொன்வேன்.
ஆயிரத்தெட்டு வராகம். ம், பரவாயில்ல. வீட்டு வேலைக்கு ஆள் இல்லைன்னு என் பொண்டாட்டி கேட்டா. ம், இதுதான் நல்ல சமயம். அதை குறைச்சி கொடுக்கக்கூடாதா என்ன?
ஐயா, என் மனைவியே கொடுக்கின்றேன், என் உயிரையே உன்னிடம் ஒப்படைக்கின்றேன் என்றால் நீங்கள் இதை கொடுக்க மறுக்காதீர்கள் ஐயா.
அப்படியா? சரி, உங்க மனைவி கூப்பிடுங்க. நல்லா நல்லா இருமா, நல்லா. இதான் உன்னுடைய மனைவி. பெயர்?
இவர்தான் ஐயா.
பெயர்
பெயர் சந்திரமதி.
சந்திரமதி. ஓ, என்ன பாவம் பண்ணீங்களோ? உங்களுக்கு ஆயிரம்
ஆயிரத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு வராகம்.
ஆயிரத்தெட்டு வராங்க இதானே? கொஞ்சம் இருந்து இதோ
எந்த நிலை யாருக்கும் வரக்கூடாது ஐயா. பார்த்து வாருங்கள்.
ஒன்றும் இல்லை, பெரிய வாசல் வேற ஒன்றுமில்லை.
ரத்தத்தருகே
என்ன ஆயிடுச்சா?
உன்னுடைய எஜமானுக்கு கொடுக்க வேண்டிய மகரிஷிக்கு இதோ அவர் கொடுக்கும் பொண்ணை பெற்றுக் கொள்.
ம் ம்
அதெல்லாம் இல்லை. அடுத்தவங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னு கேட்டால் உன்னுடைய மனைவி தானே விற்கிறீங்க, நான் பணம் கொடுக்குறேன்.
நீதான் கொடுக்கக்கூடியவன்.
சாட்சி கையெழுத்து தேவை, சொந்த கையெழுத்து தான் தேவை.
நன்றி ஐயா.
இதை பெற்றுக் கொள்கிறேன். இது யாருக்கு சேர வேண்டியது?
மகரிஷிக்காக அவர் கேட்ட போது
மகரிஷிக்கு சேர. அது மட்டும் கிடையாது.
ஆகட்டும் சுவாமி, நீங்கள் சென்று வாருங்கள்.
சுவாமி
சந்திரமதி, உன்னை கொடுத்து விட்டேன். வா, வா, போகலாம் போகலாம்.
இல்லை, இது யாரு?
என்னுடைய பிள்ளை, இவர் பெயர் லோகிதாஸ்.
பிள்ளையா? ஓ, இருக்கட்டும். லோகிதாசன். தாயை மட்டும்தான் விற்றீங்க,
ஆமா,
பசு மட்டும் வித்துட்டு கன்றுக்குட்டியை ஓட்டி போலாமா? அது தவறல்லவா?
நீ கேட்பது
அப்ப அந்த கன்றுக்குட்டிக்கு என்ன பாவம் பண்ணீங்க?
நீ கேட்பது நியாயம்தான். என்ன கேட்கிறீர்கள் கேளுங்கள்.
என்ன? தாயும் பிள்ளைன்னா எனக்கு சொந்தம்.
பசுவும் கன்றையும் இணைத்து தாருங்கள், பிரித்து தாராதீர்கள் அப்படின்னு உரைக்கிறீர்கள்.
ஆமா, உண்மைதான். ஆ,
உங்கள் விருப்பம் வருவாயின்
அப்பா
தாயோடு நான் சிறைப்பித்து நான் பாவி ஐயா, நான் பாவி.
சுவாமி சுவாமி, ஈரொரு வார்த்தை என் கணவரிடத்தில் வார்த்தை அழைத்து வருகின்றேன், சற்று பொறுத்திருங்கள் சுவாமி.
காசு கொடுத்து விட்டேன், கொடுத்திருக்கிறேன்.
ஐயோ சுவாமி,
அப்பா சந்திரமதி,
ராஜா, இன்னும் ஒரு தரம் மன்னா உன் முகத்தை,
இன்னும் ஒரு நேரம் அண்ணா முகத்தை
இன்னும் ஒரு தரம் மன்னா உன் முகத்தை கண்ணார பார்த்து போரே போய் மாறி துயராலே. அண்ணலே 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 அண்ணலே, ஐயோ ராஜா சுவாமி,
அம்மா, வாக்கு யோகியனாகவும்
மகிழ்ச்சியை
என் வாக்கு நிலைக்கவும் யோகியனாகவும் என்ன நான் உன்னை விட்டு போனேன் திருமாலே.
மனமே
கண்மணி கண்மணி என் கண்மணி கண்மணி கண்மணி.
மனமுடித்த அண்ணா முதல் இன்னாவரை ஒரு நொடி கூட உருவிட்டு நான் பிரிந்தது இல்லையே. என் கணவரை விட்டு இவையும் கண் போல் ஒன்றாய் கூடியிருந்தோமே. நத்தையங்காரத்தை பற்றி கை கோரி,
நதியங்காரத்தை கட்டியமை கோரி
நத்தையங்காரத்தை பற்றிய கை கோரி முத்தமிட்டு போனே போய் மாறி துயரா.
தேனே தேனே.
கடைசியாக
ஈரத்தையடி நான் மோசம் போய்விட்டேன்.
ஐயோ
ஈரத்தையடி நான் மோசம் போய்விட்டேன். பாம்புகதனுக்கு விட்டேன், உன்னை விட்டேன். என் கண்ணாடி அடி கண்மணி, என் கண்மணி, அடி கண்மணி, கண்மணி, கண்மணி.
ராஜா, உன்னை பாவி பிரிந்து நான் எப்படி வாழப் போகின்றேனோ
ஏய், சிறிதுதான் அழுது அதெல்லாம் அம்மா.
சுவாமி.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை.
நான் எப்படி வாழப் போகின்றேனோ தெரியவில்லை.
தாயும் இல்லா வானில் வந்தாய் கண் உறங்கவில்லை, தாயும் இல்லா வானில் வந்தாய் கண் உறங்கவில்லை. இதை கண்டு கொண்ட நாள் முதலாய் பெண் உறங்கவில்லை, பெண் உறங்கவில்லை.
ராஜா, இந்த பாவி நான் எப்படி நான் மறந்து வாழ?
முகத்தை பார்ப்பதற்கு கண்கள் வந்ததே, மார்பில் சாய்வதற்கு உயிர் வளர்ந்தது. கன்னி மனம் உனக்கெனவே காத்திருக்கிறது, கன்னி மனம் உனக்கெனவே காத்திருக்கிறது. காவல் தாண்டி காவல் உன்னை தேடி ஓடுது, தேடி ஓடுது.
எனக்கு இப்படி நிலைமை வரக்கூடாது தெய்வமே. சுவாமி.
பொன்னிலங்கை வேண்டும் என்று கூட்டிக் கொண்டேனே. தெரிந்து கூட சிறையில் வந்து மாட்டிக் கொண்டேனே. இன்று நாளை என்று நாளாய் எண்ணுகின்றேனே.
ராஜா.
இன்று நாளை என்று நாளாய் எண்ணுகின்றேனே. நான் என்றும் உந்தன் நிழலினிலே வந்திடுவேனே, வந்திடுவேனே. நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை.
என் மகனாகிய யமராஜனையும் என் மனைவியும் உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன்.
புறப்பட நேரம் முடிஞ்சு போச்சு.
வா
தந்தை யமயாத்திரைக்கு சென்றேன்.
அதை நாங்கள் பார்த்துக்கிறோம்.
வா.
நோக்கு புரியவில்லை, நீங்க புறப்படுங்க.
ஏப்பா போய் சென்று வரேன்னு சொல்ற, முனிவருக்கு சேர வேண்டிய பணம் பொன் பொருள்லாம் கொடுத்துட்டீங்க.
கடனை கொடுத்து விட்டேன்.
இந்த நாற்பத்தெட்டு நாளா உங்க கூட நான் சுத்தி இருந்தேனே, எனக்கு என்ன கூலி?
என்ன கூலி வேண்டும்? என்ன கூலி ஐயா?
என்ன கூலி? எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
சொல்லுங்கள் ஐயா.
எதா இருந்தாலும் எனக்கு கொடுத்துட்டு தான் போய் ஆகணும்.
நரக கூலி கேட்கின்றார் ஐயா.
ஆமா.
என் மனைவி விட்டேன், என் மைந்தனை விட்டேன் காலகண்டன் இடத்திலே.
ம் ம்
என்னை விற்றால் அந்த கடனை நான் உனக்கு தருகிறேன் ஐயா.
கொடுத்துதான் ஆக வேண்டும். என்னால முடியாது.
ஐயா,
என் வயிற்று பசிக்கு நான் என்ன செய்வது? ம் ம் ம்
என் பெண் குழந்தை வாழ்க. என்னை விற்றாவது உன் கூலி நான் தருகிறேன்.
புறப்படு. வா.